அதிரடி தக்காளி சாம்பார். இட்லி ஒரு பக்கத்து ஊற்றி வச்சுட்டு இந்த சாம்பார் செய்ய ஆரம்பிங்க. இட்லி வேகிறதுக்குள்ளேயே இந்த சாம்பார் செஞ்சிடலாம். அவ்வளோ குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சாம்பார். இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். பொங்கலுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அது லைட்டாக பொரியட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். மூணு நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ இதில் பூண்டு பற்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்கள் உரலில் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். உரலில் தட்டி சேர்த்துக்கோங்க. சாம்பார் நல்ல மணமாக ருசியாக இருக்கும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு லைட்டாக செவந்து வரட்டும். பூண்டு லைட்டாக வதங்கின உடனே நம்ம இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இட்லி ஒரு பக்கத்து ஊற்றி வச்சுட்டு இந்த சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் இது போல் பிச்சு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பழம் மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருந்தேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாம்பார் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு நாலு பழம் அளவுக்கு சேர்த்துருக்கேன் நான். கிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ச தக்காளி சேர்த்துருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான அளவு இப்போயே உப்பு சேர்த்துக்கிறேன் நான். உப்பு சேர்த்து வதங்கினா தக்காளி நல்லா சாஃப்டாகி குழஞ்சி நல்லா வதங்கி வரும். தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வரணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணுங்க. இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக கொதிக்க வைக்கணும். அதனால் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம பருப்பு வந்து வேக வச்சுக்கலாம். இதுக்கு நான் பாசி பருப்பு தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து இது போல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்ல தண்ணி விட்டு கரெக்டாக குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் வைங்க. ரெண்டு மூணு விசில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஒரே ஒரு விசில் வச்சா போதும். இது இன்னொரு அடுப்பில் பருப்பை வச்சு விட்ருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை காட்டுறேன் பாருங்கள். நான் கரெக்டாக ஒரு விசில் தான் வச்சுட்டேன். ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விசில் ஃபுல்லாக அடங்கணுன்னா திறந்து பார்த்தா ரொம்ப வெந்திருக்கக்கூடாது பருப்பு. இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும். ரொம்ப வெந்திருந்துச்சுன்னா பாசி பருப்புங்கிறதுனால சாம்பார் அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது, குழஞ்சது போல் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு விசில் வச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். இதில் புளியெல்லாம் சேர்க்கக்கூடாது, நம்ம தக்காளி சாம்பார் தான் செய்கிறோம், அதனால் புளி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். நான் எப்பொழுதும் லாஸ்ட்டாக தான் சேர்ப்பேன் பெருங்காயத்தூள். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் சாம்பார் கொதிக்கட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்தோம்னா கம கமக்கும் இட்லி சாம்பார் அதுவும் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு. இட்லி வேக வைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். இந்த சாம்பார் செய்கிறதுக்கும் பத்து நிமிஷம் தான் ஆகும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான தக்காளி பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் இட்லி, தோசை, ஊத்தாப்பம் இதுக்கெல்லாம் செய்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நான் இந்த சாம்பாரை இட்லிக்கு தான் சாப்பிட்டேன். பாருங்கள், சாம்பாரும் இட்லியும் எப்படி சாம்பாரில் இட்லி மிதந்துட்டு இருக்கு பாருங்கள். இது போல் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.